கடந்த 10 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த 10 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் கஞ்சி வார்க்கும் பணி கடந்த 10 ஆண்டு காலமாக நடைபெறுகிறது. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஒரே வச்சுக்கோங்க.
அம்மா கஞ்சி வந்து எடுத்துக்கலாமா? அம்மா அம்மா கஞ்சி வந்து மேலையில் ஊற்றிடாதீங்க நீங்கள். இல்லை மேலையில் ஊற்றிட போது பார்த்து தட்டு தான் இப்போ வரிசையில் வந்தால் தருவாங்க, அங்கே தான் இருக்கு. ஆ மேலையில் ஊற்றிட போகுது.
வாங்க வாங்க, ஒவ்வொருத்தங்களும் ஒரு தட்டு கொடுங்க, ரெண்டு ரெண்டு கொடுக்காதீங்க.
சிவராமபுரம் கும்பகோணம், கும்பகோணத்திலிருந்து சிவராமபுரம் 4 ரோடு, அம்மாசத்திரம், திருபுவனம், திருவிடைமருதூர், ஆடுதுறை, நரசிங்கன்பேட்டை, திருவாடுதுறை, சிவராமபுரம். சிவராமபுரம். ஒரு வாழ்க குருவை துணை. இந்த சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து 4. குரு வாழ்க குருவை துணை. சரம்.
அம்மா பார்த்து தாண்டுங்க, வலிக்குது.
எடுத்துங்க, எடுத்து இப்படி எடுத்துங்க. பகவானை பாருங்க.
சிவராமபுரம் வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை என்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. குருவாழ்க, குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். வாரந்தோறும் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வாரந்தோறும் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்றும் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வாரத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் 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 சாய்ராம்.
கொஞ்சம் திறந்த மாதிரி வைங்க, கொஞ்சம் திறந்த மாதிரி வைங்க.
பாஸ்போர்ட் வந்துச்சான். இதில் வேற ஏதாச்சும் பேசி வாய கொடுங்க. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். வாரத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் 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 சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மற்ற வாரங்களில் அரிசி கஞ்சி வார்க்கப்படும். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இனிப்பு கஞ்சி உண்டா? இருக்கு, அடுப்புல வேவுது.
மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும்.
வாரத்தின் முதல் நாள் தான் இனிப்பு கஞ்சி.
மாதத்தின் முதல் வாரம் அடுத்த வாரம் உண்டு. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மற்ற வாரங்களில் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் குடிசி வஞ்சி போட சொல்லணுமா? போட சொல்லணுமோ? எல்லாரையும் பிடி சொல்கிறேன். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. யாரோ வந்திருக்காங்க பாரு.
இந்திரா, நீ கஞ்சி.
போன வாரம் நல்லா திக்கா இருந்துச்சு.
லேட்டா வந்தாலே இதுதான்.
ஆனா நிம்மியில உங்களுக்கு வாய் இருக்கா?
என்ன ரிப்போர்ட்டு?
போதும் போதும்,
வீட்டில் போய் திக்காயிடும்.
போனாதான் சிக்கன்.
நீங்க போங்கடி கட்டியாயிடும். வீட்டு போங்கடி கட்டியாயிடும்.
வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர்
லேட்டா வந்தீங்கன்னா
கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது.
அதெல்லாம் கூட்டம் கிடையாது.
வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இந்த சீரடி செல்ல நீங்கள் இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின்னே சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் உடனே நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்கள் நேரடியாக இங்கே ஆரத்தி எடுக்கலாம். நேரடியாக பாபாவிற்கு ஆரத்தி எடுக்கலாம். பாபாவிற்கு நேரடியாக நீங்கள் ஆரத்தி எடுக்கலாம் மற்றும் நீங்கள் நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
இந்த வீடியோ
நான் பார்த்துக்கிறேன், அப்புறம் சாப்பிட்டு அப்புறம்
நீங்க மட்டும் தான் போயிட்டு வந்தீங்களா?
என்னங்கம்மா?
யாருமே கூப்பிடலையா?
திருச்செந்தூர் நான் மட்டும் போயிட்டு வந்தேன்.
அது சரி, அதான் டூர் போன மாதிரி போயிட்டு.
போடலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து பாரு.
கோதுமை கஞ்சி அடுத்த வாரம், கோதுமை கஞ்சி அடுத்த வாரம், கோதுமை கஞ்சி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
அங்கிள் என்ன எடுத்துறாதீங்க.
ஆஹா.
ஏன்னா நீ வா, அப்புறமேல வா. வா, அதுதான் நாங்க இங்க பார்க்க மாட்டோம். இவங்க எடுக்கிறேன்னா இது அதுக்காக என்ன பண்றது? நீ லேட்டா வா அப்படின்னா. ஓ லேட்டா வா, உனக்காக நீ வீடியோ பண்ண முடியாது.
எடுக்காதீங்க.
இவ்வளோ பேர் வந்துருக்காங்கன்னா இவங்களை மட்டும் எடுக்காதீங்க ஒண்ணு. அப்ப லாஸ்ட்ல வா என்னங்க? கிளாஸ் அப்படிதான் சொல்ல முடியும், கிளப்ஸ்ல எடுக்கணும்.
வேணுமா? யாரும்
அது எந்த
சாப்பாடு கொஞ்சம்
ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி. ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி.
ஏன் சும்மா எடுத்துட்டு போன என்ன அவன?
ஒன்றும் சொல்லாது, ஒன்னும் ஒன்றும் சொல்லாது.
நீ எடுத்து
ஐயா போட்டு
குடம் எடுத்துருவாங்கன்னா உங்கள்ட்ட திட்டு வாங்க வேண்டியது இருக்கும்.
அப்புறம் என்ன தண்ணி வர வரல.
5 மணிக்கு தான் தண்ணி வரும்.
எத்தனை மணிக்கு?
5 மணிக்கு.
ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி. ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி. சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி.